இந்தியா முழுக்க ஆர்எஸ்எஸ் ஆயிரம் கூட்டங்களை நடத்த போறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதனுடைய துவக்க புள்ளியாக நேத்தைக்கு டெல்லியில மிக முக்கியமான ஒரு கூட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. அது மூன்று நாள் கூட்டம். அந்த கூட்டத்துல இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதிகள் கலந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய ராணுவத்துல மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த பல பேர் இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சிட்டிங் யூனியன் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. எதுக்காக ஆர்எஸ்எஸ் நடத்தக்கூடிய அந்த கூட்டத்துல மிக முக்கியமான முன்னாள் நீதிபதிகளும் மிக முக்கியமான முன்னாள் ராணுவ அதிகாரிகளும் அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி முந்நூறு மிக முக்கியமான பர்சனாலிட்டிஸும் இந்த கூட்டத்துல கலந்துக்கிறாங்க. எதுக்காக இந்த கூட்டம் நடக்குது? இந்த கூட்டத்துல எடுக்கப்படக்கூடிய சில முடிவுகள் எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய எதிர்காலத்தை பாதிக்க போகுது? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. டெல்லியில ஆர்எஸ்எஸ் மிக முக்கியமான கூட்டம் துவங்கி இருக்கு. நேத்தைக்கே அந்த கூட்டத்தை துவங்கிட்டாங்க. மூணு நாள் கூட்டம் அப்படின்னு இருக்காங்க. இந்த கூட்டம் இதோட முடிய போறது கிடையாது. இந்தியா முழுக்க ஆயிரம் கூட்டங்களை நடத்துவதற்கான திட்டத்தை வெளியே அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பல மாநிலங்கள்ல, பல மாவட்டங்கள்ல, பல தலைநகரங்கள்ல இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு இதே மாதிரியான மூணு நாள் கூட்டத்தை நடத்த போறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்துல இப்ப கலந்துகிட்டவங்க யார் யார்? நேற்று கூட மோகன் பகவத் வந்து வெளிப்படையா பேசினார். ஹிந்து ராஷ்டிரானா என்ன, இந்த ஹிந்து ராஷ்டிராக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, யார் எதிரி யார் எதிரி இல்லை இப்படின்னு பயங்கரமா பேசினாரு. அவர் என்ன பேசினார் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்துல கலந்துகிட்ட முக்கியமான நபர்கள் யார் யாரு? ஆர்எஸ்எஸ் பப்ளிசிட்டி இன்சார்ஜ் திரு சுனில் அம்பேத்கர் வந்து வெளிப்படையா சொல்லியிருக்கிறார், ஆயிரத்தி முந்நூறு பேர் நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம், அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆயிரத்தி முந்நூறு பேர்ல இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள், அதுவும் தலைமை நீதிபதிகளே வந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகி, அவர் மேல பயங்கரமான கான்ட்ரவர்சியெல்லாம் வந்துச்சு. அவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கோர்ட்ல எக்கச்சக்கமான தவறுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வந்து உச்சநீதிமன்ற வளாகத்திலேயே பிரஸ் மீட் எல்லாம் வச்சார். இந்திய வரலாறுலேயே சிட்டிங் ஜட்ஜா இருக்கக்கூடியவங்க இது மாதிரி பிரஸ் மீட் வைக்கிறது அப்படிங்கிறது முதல் தடவை நடந்துச்சு. நிறைய கான்ட்ரவர்சி வந்துச்சு. அவர் ஒரு பயங்கரமான புரட்சிகரமான ஒரு நீதிபதியாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டார். பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அவர் தலைமை நீதிபதி ஆகிறாரு. அவர் மேல ஒரு மிகப்பெரிய செக்ஸ் ஸ்கேண்டல் வருது. ஒரு அதாவது சுப்ரீம் கோர்ட்டை வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் எம்ப்ளாயியை வந்து இவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, இவர் வந்து செக்ஸுவலாக ஹராஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே குற்றச்சாட்டுலாம் எழுதுச்சு. அந்த குற்றச்சாட்டோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவருடைய ஃபோன் டேப் பண்ணப்பட்டுச்சு கவர்மெண்டால பெகாசஸை பயன்படுத்தி அப்படின்னலாம் பல குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அந்த வழக்கெல்லாம் இப்போ என்ன நிலையில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இவர் ரிட்டையர்ட் ஆகி வெளியே போனார். ரிட்டையர்ட் ஆகி போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவில் போய் சேர்ந்துட்டார். பாஜகவில் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு ராஜ்யசபா போஸ்ட் கொடுத்தாங்க. அவர் ராஜ்யசபாவில் வந்து நான் மக்களுக்கு பணியாற்றுன்னு வெளிப்படையாக சொன்னார். ஆனால் ராஜ்யசபாவில் அவர் இது வரைக்கும் எவ்வளவு காலம் வந்திருக்கிறாரு, அவருடைய அட்டனன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப புவர். ஸோ அப்போ இந்த ரஞ்சன் கோகி அப்படிங்கிறவர் முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து வெளியே வந்து பாஜகவில் சேர்ந்து இந்த கூட்டத்தில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி சேர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவரோட சேர்த்து ஜே எஸ் கெக்கர் அப்படிங்கக்கூடிய முன்னாள் நீதிபதி, இது இல்லாமல் பல நீதிபதிகள். சரி, நீதித்துறையில் இருக்கிறவங்க தான் அப்படி ஆர்எஸ்எஸ் கூட்டத்துக்கு போயிருக்காங்களான்னு பார்த்தா ஆர்மியில் இருக்கக்கூடிய முன்னாள் அதிகாரிகள் நாங்களும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மி சீஃபாக இருந்தவங்க M M Naravane, Deepak Kapoor, J J Singh, இது மாதிரியான மிக முக்கியமானவர்களுடைய பெயரை ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்தே வெளியிட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த கூட்டத்துக்கு வர்றாங்க, வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டை சார்ந்த தூதுவர்கள், பல துறைகளை சார்ந்த ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் பேர்த்த அவங்க திரட்டியிருக்காங்க. அது இல்லாமல் சிட்டிங் மினிஸ்டர்ஸ் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னா Union Minister of Communications Jyotiraditya Scindia, அது மட்டும் இல்லாமல் Petroleum and Natural Gas Minister M O S Suresh Gopi, இவங்க எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியே வந்திருக்கு. முதல்ல நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ஆர்எஸ்எஸ் அமைப்புங்கிறது ஏன் உருவாக்கப்பட்டுச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த அமைப்பினுடைய கூட்டத்துக்கு ஏன் மினிஸ்டர்ஸ் போகிறாங்க? மினிஸ்டர்ஸ் போவாங்க, ஏன்னா அவங்க ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்க, பாஜக காரங்க. சரி, ஏன் நீதித்துறையில் இருக்கவங்க போகிறாங்க, ஏன் இராணுவ அதிகாரிகள் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்க்கு போகிறாங்க? இது மாதிரி பல கேள்விகள் எழுது. இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம ஆர்எஸ்எஸ் பற்றி ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆர்எஸ்எஸ் இந்தியாவில் மூன்று முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ நூறு வருஷம் ஆச்சு. இந்த நூறு வருஷத்தை கொண்டாடுற விதமாக தான் நாங்கள் இந்த செமினார்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறோம்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த நூறு ஆண்டுகளில் ஆர்எஸ்எஸ் மூன்று முறை தடை செய்யப்பட்டது. ஒன்று காந்தி கொலை, நேரடியான சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு இந்து மகா சபையும் ஆர்எஸ்எஸும். கோல்வால்கராக இருக்கட்டும், இல்லை நாதுராம் கோட்சேவா இருக்கட்டும், கோபால் கோட்சேவா இருக்கட்டும், அந்த வழக்கில் மாட்டிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்துத்துவா தான், ஆர்எஸ்எஸ்காரங்க தான். பிற்பாடு எமர்ஜென்சி காலகட்டம், அதுக்கு பிறகு பாபர் மசூதி இடிப்பு. இது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் ஆட்கள்லாம் என்னென்ன வழக்கெல்லாம் கைதாயிருக்காங்க அப்படின்னா, மெக்கா மஸ்ஜித் குண்டுவெடிப்பு வழக்காக இருக்கட்டும், இல்லை வந்து ராஜஸ்தானுடைய அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு வழக்காக இருக்கட்டும், மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பல வழக்குகளில், வெடிகுண்டு வழக்குகளில், தீவிரவாத வழக்குகளில் நேரடியாக சம்பந்தப்பட்ட ஆட்கள் இந்த இந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஆட்கள். ஸோ இவ்வளவு தூரம் இந்துத்துவ அமைப்பு ஒரு வன்முறை அமைப்பாக, தீவிரவாத அமைப்பாக இந்தியாவில் இருக்கிற காலகட்டத்தில் எதுக்காக இதில் போய் நீதிபதிகள்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. சரி, நீதிபதிகள் தான் அவ்வளோ பயாசா செயல்படுறாங்கன்னு பார்த்தா இராணுவத்திலிருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லாமே வந்து போய் அதில் கலந்துக்கிறாங்க. இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, மாலேகான் குண்டுவெடிப்பில் கைது செய்யப்பட்டு ஏழு எட்டு ஆண்டு சிறையில் இருந்தவர் முன்னாள் இராணுவ அதிகாரி. அவர் மீது சுமத்தப்பட்ட மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட் அவர் மேலே குற்றச்சாட்டு இல்லை அப்படின்னு சொல்லி தான் வெளியிட்டுருச்சு. ஆனால் அன்னைக்கு இருந்த முக்கியமான ஐபிஎஸ் அதிகாரி, இந்த எஸ்ஐடியினுடைய தலைவராக இருந்த கர்காரே, அவர் சொன்னார், இவர் தான் வந்து ஆர்டிஎக்ஸை வந்து காஷ்மீர்லேருந்து கொண்டு வந்தது அப்படின்னு எல்லாம் அவர் மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் கோர்ட் ஏன்னா இப்போ அவர் வெளியே விட்டுருச்சு, அது வேற கதை. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் ஆர்எஸ்எஸ் அமைப்பு எல்லா துறைகளுக்குள்ளும், நீதித்துறை, இராணுவத்துறை, அரசியலுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க நமக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் பூந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ சினிமா துறையும் கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு தூரம் இந்த அமைப்பு, இந்துத்துவ அமைப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு சிறு பங்கு கூட அது செய்யலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான தலைவராக இருந்த சாவர்கர் சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கி இந்திய தேசிய இராணுவத்துக்கு எதிராக பிரிட்டிஷ் படை கட்டும் போது அந்த பிரிட்டிஷ் படைக்கு இராணுவ போர்டை உருவாக்கி ஆள் பிடித்து கொடுக்கும் வேலையை அவர் செய்திருக்கிறார். அதுக்கான ஆதாரம் எல்லாம் ஆர்கியூஸ்லேருந்து வெளியே வந்துச்சு. ஸோ அப்போ இந்திய சுதந்திர போராட்டத்துக்கும் இந்தியாவினுடைய தேசப்பற்றுக்கும் சம்பந்தமே இல்லாத இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு இன்னைக்கு இவ்வளோ பெரிய அமைப்பாக வளர்ந்து வந்து அதனுடைய குட்டியாக பிஜேபி உருவாகி இன்னைக்கு இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடித்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுடைய நூறாண்டு கால இந்த கொண்டாட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கொண்டாட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளுக்குள்ளுமே இவங்க கால் வைக்கிறாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ் அமைப்பு இவ்வளோ பேர்த்த உள்ளடக்கக்கூடிய வேலைகளை செய்யறாங்க அப்படின்னா, இவங்க மேல இருக்கக்கூடிய இந்துத்துவா முத்திரையை ஒட்டுமொத்தமாக ஒரு இல்லாமல் பண்ணி ஒரு பொது ஜன அமைப்பாக இதை கட்டி எடுக்கிறதுக்காக ஒரு வேலையை அவங்க பார்க்குறாங்க. ஏற்கனவே இதுக்கான வேலையை அவங்க துவங்கிட்டாங்க. காந்திய கொன்ன அமைப்பு, தீவிரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வெகுஜன மனதில் இது பதிந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா துறைக்குள்ளேயும் அவங்க ஆட்களை செட் பண்ணி எல்லா துறையுமே உள்ளிழுத்து கொண்ட ஒரு இன்க்ளூசிவ் அமைப்பாக ஆர்எஸ்எஸ் தன்னை வேறு ஒரு வடிவத்துக்கு மாற்றி கொண்டிருக்கிறது. அதுதான் இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அந்த இன்க்ளூசிவ் அப்படிங்கிறது பாசிட்டிவானதெல்லாம் கிடையாது. அந்த இன்க்ளூசிவ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லா துறையையும் தன் கையில் வைத்துக்கொண்டு இந்தியாவில் வாழக்கூடிய சிறுபான்மையின மக்களாக இருக்கட்டும், இல்லை இந்துக்களுக்கு காலங்காலமாக இந்து மக்களை சாதி அடிமையாக வைத்திருந்த அந்த கட்டமைப்பு, சனாதன கட்டமைப்பாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்த இந்துத்துவ சக்திகள் நகர்ந்திருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயா இருக்கட்டும், இல்லை வட இந்தியாவில் பார்த்துருக்கீங்கன்னா பல ஜாதி தலைவர்கள், குறிப்பாக ஓபிசி சமூகத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க, ஃபார்வர்ட் கேஸ்டாக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஜாதி சரியான விஷயம் தானே, அதில் பல நல்ல கூறுகள் இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு விதமான சோசியல் இன்ஜினியரிங், ஒரு பொதுத்தன்மை ஆக்குதல் இருக்கு இல்லையா, இதெல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியாலஜி. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாமக அன்புமணியே இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இவங்களுடைய இது மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் பண்ணக்கூடிய வேலையை வந்து ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் துவங்கிட்டாங்க. அதே போல் அதே பேட்டர்னில் எல்லா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து, நீதிமன்றத்திலேருந்து, அது மட்டும் இல்லாமல் பிரைவேட் நிறுவனங்கள்லேருந்து எல்லா இடத்துலையுமே இந்த இந்துத்துவா சிந்தனை அப்படிங்கிறது ஏதோ ஒரு புனிதமான சிந்தனை, ஒரு அனைவருக்குமான வளர்ச்சிக்கான சிந்தனையாக இவங்க வந்து சித்தரிக்கிறதுக்காக இது மாதிரியான செமினார்ஸை உருவாக்கி தன்னுடைய ஆதரவை வந்து பலப்படுத்தி வேறு வேறு ரூபங்களே அவங்க செயல்படுறாங்க. கடந்த பத்து ஆண்டுகளை மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கௌரி லங்கேஷ், கல்புர்கி, இது மாதிரி மிக முக்கியமான எழுத்தாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், இடதுசாரிகளை சுட்டு கொன்னது இந்த அமைப்பு போட்ட குட்டி தான். பல அமைப்பு பேர் வச்சிருக்கிறாங்க. ஸ்ரீராம் சேனா, அந்த சேனா, இந்த சேனா, ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேர். இப்படி தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து முன்னணின்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹனுமனுக்கு தனியான ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க, விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு இருக்கும். இப்படி பல அமைப்புகளை, கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான அமைப்புகளை சங் பரிவார் என்ற பெயரில் எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறாங்க. சங் பரிவார் அப்படிங்கிறது ஒரு அம்பர்லா நேம், அதுக்குள்ள கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான அமைப்பு இருக்குது. இந்தியாவில் மட்டும் கிடையாது, சர்வதேச லெவலில் வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா, யூகே இது மாதிரியான நாடுகளில் அங்கே இருக்கக்கூடிய சீக்கிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அமைப்புகளுக்கு அவங்களுடைய பலத்துக்கு நேர் எதிராக கவுண்டர் பண்ணுற மாதிரி பல அமைப்பை வந்து அமெரிக்காவில் உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே வெளிநாடுகளிலிருந்து அதிகமாக பணம் வாங்கக்கூடிய ஒரு என்ஜிஓ அமைப்பு எது அப்படின்னா இந்த ஆர்எஸ்எஸ் தான். இந்த ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில அமைப்புகளை அவங்க உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விஸ்வ ஹிந்து பரிஷத்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, பஜ்ரங் தல்லா அதுக்கு ஒரு தனி அஜெண்டா, அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராம் சேனாவா அதுக்கு ஒரு ஏரியா பிராந்தியம் சார்ந்த ஒரு அஜெண்டா, இப்படி நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இருக்கு. சேவா பாரதி, அது மட்டும் இல்லாமல் வனவாசி கல்யாணி ஆசிரமா அப்படிங்கிற பேரில் பழங்குடியின மக்களுக்கு சேவை பண்ண போகிறேன், அது மட்டும் இல்லாமல் வறிய நிலையில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு சேவை பண்ண போகிறேன் அப்படிங்கிற பேரில் இந்த இந்துத்துவா பிரச்சாரங்களை பண்ணுவதற்காக நிறைய அமைப்புகள் உருவாக்கியிருக்காங்க.
பல்லாயிரம் கோடி பணங்களை அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் எல்லாத்துலேயும் தன்னுடைய ஏபிவிபி அமைப்பை உள்ள திணிச்சு அங்க இருக்கக்கூடிய அகாடமிக் சிந்தனைகள் இருக்கு பார்த்தீங்களா, இதையே மாற்றும் அளவுக்கு அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு துவங்கிட்டாங்க. ஸோ அப்போ இந்த கூட்டம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தன்னுடைய அனைத்து துறைகளிலும் இருக்கக்கூடிய பலத்தை காமிப்பதற்காகவே, அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்க்ளூசிவான ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறதுக்காகவே ஆர்எஸ்எஸ் இதை பண்றாங்க. இத்தோடு இவங்க நிற்க போறது கிடையாது. இந்தியா முழுக்க ஆயிரம் கூட்டங்களை இதே போல் நடத்துவதற்கான திட்டம் அவங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த திட்டத்தில் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தன் ஆதரவு செயல்பாடாக இருக்கக்கூடிய நீதிபதிகள், அது மட்டும் இல்லாமல் இராணுவத்துறையில் இருக்கவங்க, போலீஸில் இருக்கவங்க, இது மாதிரி எல்லா துறைகளும், மருத்துவமாக இருக்கட்டும், மாணவர் அமைப்பாக இருக்கட்டும், எல்லா அமைப்புக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒற்றை குடைக்குள் கொண்டு வர்றதுக்கு அடுத்த இடத்த அவங்க நகர்ந்திருக்கிறாங்க. இதை ஏன் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு அப்படின்னா, இந்துத்துவ சிந்தனை அப்படிங்கிறதே ஒரு சனாதன சிந்தனை. சனாதன சிந்தனையினுடைய மையமே என்ன அப்படின்னா சாதிய கட்டுமானங்களை அப்படியே வச்சிருக்கிறது. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பெண் அடிமைத்தனத்தை வந்து ஊக்குவிக்கிறது. இது மட்டும் இல்லாம மதவாதத்தை வளர்க்கிறது, இங்க வாழக்கூடிய சிறுபான்மையின மக்களின் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணுவது, இது எல்லாமே இவங்களுடைய கோர் அஜெண்டா. ஆனா வெளியே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரொக்ரெசிவா இருக்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. நாம் எல்லாரும் இந்து ராஷ்டிரம்னா ஒன்னா தான் இருப்போம். நேற்று கூட மோகன் பகவத் பேசியிருக்காரு, இந்து ராஷ்டிரம் என்பது நாம் எல்லாரும் ஒன்றாக ஒன்றிணைந்து இருப்பது தான். அது மட்டும் இல்லாம சேவாகர்கள், அதாவது கரச்சேவர்கள் சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ சக்திகளிலிருந்து வெளியே போகக்கூடிய சில அமைப்புகள் வந்து இண்டிபெண்டாக அட்டானமஸாக இயங்கும், இப்படியெல்லாம் வந்து ஒரு பேச்சுக்களை வந்து அவங்க பேசுவாங்க. இதெல்லாம் ஏன் அவங்க பேசுறாங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு துணை அமைப்பு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கௌரி லங்கேஷ் சுட்டு கொண்டது ஒரு அமைப்பு, அவங்களும் இந்துத்துவ சக்திகள் தான். அந்த அமைப்பு இன்னைக்கு வந்து அந்த அமைப்பினுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் போடப்பட்டாங்க. சரி, அதே மாதிரி கல்புர்கி கொண்டது இந்த அமைப்பு தான். இது மாதிரி பல பேர்த்த சுட்டு கொல்றது, அவங்கள வந்து கைது பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது ஆர்எஸ்எஸ்க்கு எந்த நெருக்கடியுமே மாறாது. அந்த அமைப்பு எப்பவுமே வந்து ஒரு பாடியாக எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற இடத்துல இருக்கும். சின்ன சின்ன அமைப்பு, ஒரு ஆபரேஷனுக்கு ஒரு அமைப்பு, ஒரு கொள்கைக்கு ஒரு அமைப்பு, ஒரு வேலை திட்டத்துக்கு ஒரு அமைப்பு அப்படிங்கிற பேர்ல அந்த அமைப்பு வேணா தடை பண்ணலாம், அந்த அமைப்பு வேணா வந்து முடக்கலாம். ஆனா இவங்களுடைய நெட்வொர்க் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த குடைக்குள்ள பாதுகாக்கிற இடத்துல வந்து இவங்க நகர்ந்திருக்கிறாங்க. இவங்களுடைய உச்சபட்சமான அதிகாரம் எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா, கடந்த ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு வந்து ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிட்டிங் ஜட்ஜா இருக்கக்கூடிய சேகர் குமார் யாதவ் போய் கலந்துக்கிறாரு. கலந்துகிட்ட மட்டும் இல்லாம இந்தியா என்பது இந்து மெஜாரிட்டி மக்கள் முடிவு பண்றதா அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிராக ஒரு ஜட்ஜே பேசுறாரு. முஸ்லிம் மக்களை கடுமையா சாடுறாரு. முஸ்லிம் குழந்தைகளுக்கு வந்து சகிப்புத்தன்மையே இல்லை, ஏன்னா அவங்களாம் கறி வெட்டுறதை பார்க்குறாங்க அப்படிங்கிறாரு. ஹிந்து குழந்தைகள் வந்து வ வயலன்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்க ரொம்ப நான் வயலன்ஸ், அவங்க ரொம்ப அகிம்சைவாதி, ஏன்னா சைவம் உண்றாங்க அப்படின்னு பேசுறாங்க. இது மாதிரி வெளிப்படையாக இந்து குழந்தைகள் முஸ்லிம் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி மிக மோசமான பாகுபாடோடு பேசினாங்க. அது மட்டும் இல்லாம ராமர் கோயில் கட்டப்பட்டது குறித்து மிகப்பெரிய புனித பிம்பமா ஒரு ஜட்ஜு பேசுறாரு. ராமர் கோயில் பாருங்க, நம்ம காலத்துல வந்து கட்டியிருக்காங்க, எவ்வளவு பெரிய புனிதமான செயல் இது, நம்ம முன்னோர்கள் செய்த தியாகம் அப்படின்னு பேசுறாரு. முன்னோர்கள் என்ன தியாகம் செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியல.
பாபர் மசூதி இடிச்சாங்க, அது இந்தியா முழுக்க கலவரமாக மாறிச்சு. பலாயிரம் மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க, வீடை இழந்தாங்க, கைகால் இழந்தாங்க, குடும்பங்களை எல்லாம் நாசமாக போச்சு. இவ்வளோ பெரிய மோசமான பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இந்தியாவே இரத்த களரியாக மாறுச்சு. இந்த இரத்த களரியாக மாறினது தான் நம்ம முன்னோர்கள் செய்த தியாகமா? ஒரு ஜட்ஜு பேசுறாரு, அவர் பேர் சேகர்குமார் யாதவ், வீடியோவே வெளியே வந்திருக்கு. அவரை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு என்கொயரி கமிட்டி ஒரு சம்மன்லாம் அனுப்பப்பட்டுச்சு. ஆனால் இது வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்டாரானே தெரியல. ஸோ அப்போ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பல துறைகளுக்குள்ளிருந்து தனக்கான சப்போர்ட்டை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய வேலையை இப்போ ஆர்எஸ்எஸ் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே அவங்களுக்கான ஆட்கள் பல இடத்துல இருக்காங்க. இப்போ அந்த ஆர்கனைஸ் பண்ணுற வேலையை அவங்க பார்க்குறாங்க. இது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்தியா எதை நோக்கி நகர வேண்டும் அப்படிங்கிறது குறித்து விவாதம் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டம். அது ஒரு லெக்சர். இந்தியாவினுடைய எதிர்காலம் என்ன, அந்த எதிர்காலத்தை எப்படி வடிவமைக்கிறது, ஒரு சினிமா துறையாக இருந்தாலும் சரி, ஒரு எழுத்துத்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, ஒரு பள்ளி கல்வியாக இருந்தாலும் சரி, இந்த இந்தியாவை முழுக்க முழுக்க இந்துத்துவா சித்தாந்தத்தை நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு மிக முக்கியமான விவாதத்தை உருவாக்குறதுக்கு இந்த கூட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இது இந்தியாவினுடைய ஜனநாயக தன்மைக்கே மிகப்பெரிய ஆபத்து. ரொம்ப எளிமையாக சொல்ல போனா, காந்தி இந்த இந்தியா என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, நேரு இந்த இந்தியா என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, அதுக்கு நேர் எதிரான இன்னொரு சக்தி இந்த இந்தியாவினுடைய எதிர்காலத்தை முடிவு பண்ணுவதற்கு அனைத்து துறைகளுக்குள்ளும் தனக்கு இருக்கக்கூடிய பலத்தை திரட்டி பல வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதனுடைய முதல் துவக்க புள்ளியாக தான் இந்த மூன்று நாள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது இந்தியா முழுக்க கூட்டம் நடத்துறதுக்கு திட்டமிடுறாங்க. இது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கும் ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு, ஒரு மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கு. ஜனநாயக சக்திகள் எல்லாருமே இந்த இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக ஒன்று சேர்ந்து களமாட வேண்டிய நேரம் தேவை இப்போது எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது மாதிரியான ஆர்எஸ்எஸ் கூட்டங்களில் என்னென்ன விவாதிக்கப்படுது அப்படின்னு தொடர்ச்சியாக வீடியோ போடுவோம்.